வணக்கம் நண்பர்களே, கடகராசி அன்பர்களுக்கு நீங்க வரக்கூடிய 15 நாட்களுக்கும் எந்த மாதிரியான பலன்களை பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். இது வரைக்குமே கடகராசி அன்பர்கள் கணவன் மனைவி உறவா இருக்கட்டும், சொந்த பந்தங்கள் வகையில இருக்கட்டும், நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. திருமண வாழ்க்கையில ஒரு நல்லா இருக்கிறேங்கிற ஒரு சூழ்நிலையே இல்லை. விட்டு கொடுக்காமலே வாழ்க்கையில நிறைய நேரங்கள் நீங்க வீணாகி இருக்கக்கூடிய காலகட்டம், நிம்மதி இல்லாத சூழ்நிலை, உறவினர்களால பிரச்சனை, மனசுல ஏதோ குழப்ப நிலை, வேலை பறி போகிறது, பணியில தொடர்ந்து பிரச்சனை, பணப்பற்றாக்குறைன்னு பல பிரச்சனை நீங்க சந்திச்சிருக்கிறீங்க. இனி வரக்கூடிய காலங்கிறது உங்களுக்கு எந்த மாதிரியான பலன் கிடைச்சிருக்குது, எந்த மாதிரி விஷயம் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது, மேலுமே எந்த மாதிரி விஷயத்துல நீங்க எச்சரிக்கையா செயல்பட்டா அதையுமே சாதகமா மாத்திக்க முடியும், இது எல்லாமே இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி கடகராசி அன்பர்கள் எப்படிப்பட்டவங்க, உங்க வாழ்க்கையில எந்த மாதிரியான பலனை பெறுவீங்க, இது சுருக்கமான முறையில நம்ம பார்த்திடலாம். கடகராசிக்கு அதிபதி யாருன்னு கேட்டீங்கன்னா சந்திர பகவான் தான். கடகராசியில புனர்பூசம் 4ஆம் பாதம், பூசம் ஆயுள்யம் மாதிரி நட்சத்திரங்களை அனைத்து பாதமும் அடங்கியிருக்குது. 12 ராசிகளை இது 2வது சரராசி. பஞ்சபூதங்கள்ல கடகராசி நீர் தத்துவத்தை குறிக்கக்கூடிய ராசியா இருக்குது. அது மட்டும் இல்ல, இது ஒரு பெண் ராசி. நண்டு மாதிரியான அமைப்பு கொண்டவங்க. ராசிகள்லயே அதிக அளவு ஈர்ப்பு வசீகர சக்தி பெற்றிருக்கக்கூடிய ராசி எதுன்னு கேட்டீங்கன்னா கடகராசி தான். கடகராசியில பிறந்தவங்க எல்லார்கிட்டையும் மரியாதை கொடுக்க தெரிஞ்சவங்க. சாந்தம், சகிப்புத்தன்மை, கடவுள் பக்திங்கிறது நிறைய இருக்கும். நடுத்தரமான உயர் அமைப்பு, அதாவது இவங்க உருவ அமைப்புன்னு பார்க்குறப்ப நடுத்தரமான வயசு உருவத்துல தான் இருப்பாங்க. சின்ன வயசுல ஒல்லியா இருந்தாலுமே வயசு ஏற ஏற இவங்க வயதுக்கு ஏற்ற மாதிரியே உடல் வாகுக்கு ஏற்ற மாதிரியே உருவ அமைப்புங்கிறது அமைஞ்சிருக்கும். அழகான வில்வு மாதிரியான புருவம், அழகான உதட்டுக்கு சொந்தக்காரங்க. பேச்சுல எப்போதும் உறுதி இருக்கும். என்னதான் உறுதியா இருந்தாலும் மற்றவங்க கிட்ட ஒரு மெல்லிய குரலை தான் பேசுவாங்க. பார்வையில ஒரு அழகுங்கிறது இருக்கும். நல்ல ஞாபக சக்தி, அறிவாற்றல் கொண்டவங்க. அதே மாதிரி ஒரு சாந்தமான குளிர்ச்சி பொருந்திருக்கக்கூடியவங்கன்னு சொல்லலாம். சந்திரனோட அம்சமும் கூடவே இருக்கிறதால இவங்க குளிர்ச்சியான கண்களுக்கு சொந்தக்காரங்க. அதே மாதிரி இவங்களுடைய குணத்தாலையும் உடல் அமைப்பாலையும் பேச்சு திறமையாலேயே மற்றவங்களை எளிதாக கவர்ந்துடுவாங்க. இதனாலே கடகராசி என்பளுக்கு நிறைய பேர் பிடிச்சிருக்கும். ஒரு சில நேரங்களில் பார்க்கறதுக்கு இவங்க கடுமையாக தெரிஞ்சாலும் பழகுன பின்னாடி இவங்களை விட்டு பிரியுங்கிறது ரொம்ப கஷ்டமான காரியம். இவங்க எந்த துறையில நுழைஞ்சாலுமே சரி, அதிகாரத்தையும் ஆளுமைத்தன்மையும் அங்கே நிலைநிறுத்துவாங்க. கூடவே அன்பான பேச்சு, நிர்வாக திறமை, எல்லாருமே தன்னோட கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வரக்கூடிய இயல்பு, இது எல்லாமே அமைஞ்சிருக்கிறதால இவங்க வாழ்க்கையில எப்பயும் மேலான அதிகாரத்தில் இருக்கக்கூடிய வாய்ப்பு பெரும்பாலும் அமைஞ்சிருக்கும். ஒருத்தரோட மனசை சந்திரன் தான் ஆட்டி வைக்கிறேன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் மற்றவங்களோட மனசுல பழக பழக வெகு விரைவாக அவங்க மனசுல இடம் பிடிச்சிருவாங்க. உயர்ந்த லட்சியங்களுக்கு சொந்தக்காரங்கன்னு சொல்லலாம். எப்ப பார்த்தாலும் சுறுசுறுப்பாக தான் செயல்படுவாங்க. எதையுமே திறமையை செஞ்சு முடிக்கக்கூடிய ஆற்றல் இருக்கும். என்னதான் திறமைசாலிகளா இருந்தாலும் எல்லார்கிட்டையும் சமமா சகஜமா பழகக்கூடிய திறன், எளிதில் கிரகித்துக் கொள்ளக்கூடிய ஆற்றல், இப்படி எல்லா விதத்திலையும் சிறப்புதான் கடகராசி அன்புகள். உங்க வாழ்க்கையில நீங்க செய்யக்கூடிய விஷயம் என்னன்னா, நீங்க எப்போதுமே கடின உழைப்பாளி தான். மற்றவங்களுக்காக உங்க வாழ்க்கையை தியாகம் செய்வீங்க. உங்க பிள்ளைகளுக்காக, உங்க உற்றார் உறவினர்களுக்காக, துணைக்காகனு உங்க வாழ்க்கையில நீங்க செலவு செய்வீங்க.
என்னைக்கு நீங்கள் உங்களுக்காகவும் கூடவே கொஞ்சம் வாழ ஆரம்பிக்கிறீங்களோ அன்னைக்கு உங்கள் வாழ்க்கை சிறப்பு. அதாவது என்னைக்குமே நீங்கள் மற்றவங்களுக்கு உதவி செய்யுங்க, ஆனால் உங்களுக்கு உதவி செய்ய ஆள் வரமாட்டாங்க. இதை நீங்கள் உணர்ந்துட்டு உங்களுக்குன்னு நீங்கள் எப்போதுமே சேமிக்கக்கூடிய பழக்கம் வச்சிருக்கிறது நல்லது. எதிர்கால நலனு கருதி நீங்கள் சேமிக்கக்கூடிய பழக்கத்தை தொடர்ந்து கடைபிடிச்சிட்டு வாங்க. கடகராசியில பிறந்தவங்க சுகபோகமான வாழ்க்கையை சின்ன வயசுல இருந்தே வாழணும்னு ஆசைப்படுவீங்க. எல்லா விதத்துலையும் பணத்தை சம்பாதிக்கக்கூடிய திறமைங்கிறது உங்களுக்கு இருக்குது. கையில பணம் இல்லாமல் மட்டும் உங்களால் இருக்கவே முடியாது. அதே மாதிரி நீங்கள் செய்யக்கூடிய இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நீங்கள் கடனாக கொடுக்குற பணம் எதுவுமே உங்களுக்கு திருப்ப வராதுங்கிறத நீங்கள் கவனமாக எடுத்துக்கணும். அதே மாதிரி நீங்கள் கடன் வாங்குறதையும் தவிர்க்கணும். அசையா சொத்து இந்த மாதிரியான விஷயம்லாம் உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையில கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சுயமாக வீடு, மனவாசல், வண்டி வாகனம் இது எல்லாமே உங்கள் வாழ்க்கையில சிறப்பாக அமையும். அதே மாதிரி 10ஆம் இடத்துக்குரிய ஜீவனஸ்தானத்துக்கு அதிபதியா மேஷ செவ்வாய் வராரு. இதனால பிரபல யோகாதிபதியும் செவ்வாயோட இணைஞ்சிருக்கிறதால பெரிய பதவி வகிக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் கடகராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்கும். வியாபார விஷயம் கூட உங்களுக்கு சாதிக்க முடியும். காவல்துறை, இராணுவம், கப்பல் தொழில்நுட்பம் இந்த மாதிரியான துறைகள்லாம் உங்களுக்கு இயல்பாக ஆர்வங்கிறது இருக்கும். அதே மாதிரி நீங்கள் சகோதர ரீதியாக நீங்கள் மற்றவங்களுக்கு உதவி செஞ்சாலுமே உங்களுக்கு மற்றவங்க சகோதர ரீதியாக எந்த பலனும் கிடைக்காது. பேருக்கு தான் சகோதர சகோதரர்கள் இந்த மாதிரியான வாய்ப்பு உங்களுக்கு இருக்குமே தவிர இவங்க கிட்ட இருந்து, அதாவது அவங்க கிட்ட இருந்து எந்த உதவியும் உங்களுக்கு கிடைக்காது. இதையும் கொஞ்சம் கவனத்தில் எடுத்துட்டு வாங்க. சந்திரனோட ஆதிக்கத்துல கடகராசி வரதால நீங்க சந்திரனோட ஆளுமை இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு வழிபாடு செஞ்சுட்டு வரது நல்லது. உதாரணமா திருமீச்சூர் லலிதா பரமேஸ்வரி வழிபாடு உங்க வாழ்க்கையில சிறப்பான பலனை கொண்டு வந்து தரும். கூடவே திருவானைக்காவல் ஜம்புகேஸ்வரர் ஆலய வழிபாடு உங்களுக்கு சிறப்பு தான். தொடர்ந்து இந்த ஆடி அமாவாசை நாட்கள்ல நீங்க முன்னோர் வழிபாடு செய்யறதும் குலதெய்வ வழிபாடு செஞ்சுட்டு வரதும் உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வந்து தரும். இனி வரக்கூடிய 15 நாட்களுமே கடகராசி அன்பர்களுக்கு சிறப்பு தான். எல்லா விஷயமும் உங்களுக்கு சாதகம் தான். மன ரீதியான போராட்டங்கள் எல்லாமே தவிர்த்துட்டு மனசுல ஒரு துணிச்சலோட செயல்பட போறீங்க. எதையுமே பார்த்துக்கலாங்கிற ஒரு துணிச்சல் உங்களுக்கு பிறந்திருக்குது. இதனாலேயே நீங்க தீர்க்கமான முடிவு எடுக்க போறீங்க. பல வெற்றிகள் இனி அடுத்தடுத்து நடக்கும். வேலை ரீதியான மாற்றம், அரசு வழியில ஒரு அனுகூலமான செய்தி, இது எல்லாமே உங்களுக்கு கிடைச்சிருக்குது. தொடர்ந்து இந்த காலத்துல நீங்க செய்யக்கூடிய ஒரே ஒரு விஷயம், அவசரப்படாம நீங்க எந்த ஒரு காரியத்தையும் செய்யறது தான். பொறுமையா செஞ்சுட்டு வாங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அலசி ஆராய்ஞ்சு அதுல இருக்கக்கூடிய நல்லது கெட்டதை உணர்ந்து செஞ்சுட்டு வாங்க. இதனால நல்ல பலன் கிடைக்கும். அஷ்டம சனி காலம் பாதிப்பு கொஞ்சம் இருக்கிறதால நீங்க சனிக்கிழமை நாட்களை ஆஞ்சநேயர் கோவில் வழிபாடு செஞ்சுட்டு வரதும், சனிக்கிழமை நாட்கள்ல சனீஸ்வர பகவானுக்கு எள்ளெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வரதும் உங்க வாழ்க்கையில பல சிறப்புகளை கொண்டு வந்து தரும். தொடர்ந்து கடகராசி அன்பர்கள், இனி வரக்கூடிய காலம் நீங்க நினைச்சிட்டு இருக்கக்கூடிய கனவுகள் எல்லாமே நனவாக போகுது. கடமையில இருந்து தவறாம தொடர்ந்து செயல்பட்டு வாங்க. இதனால உங்க வாழ்க்கையில அற்புதமான பலன்கிறது தொடர்ந்து கிடைக்கும். குடும்ப விஷயத்திலையும் சரி, பிள்ளைகள் வழியாகவும் உங்களுக்கு இனி நல்ல பேர் கிடைக்க போகுது. கடகராசி அன்பர்களுக்கு இது புத ஆதித்ய யோகம்னு சொல்லுவாங்க. புத சுக்கிர யோகமும் கூடவே இருக்கிறதால பொருளாதார ரீதியா இது வரைக்கும் ஒரு பணப்பற்றாக்குறை ஏற்பட்டிருக்கலாம். அது எல்லாமே நீங்க போகுது. நினைச்ச காரியத்தை நினைச்ச மாதிரியே செஞ்சு முடிக்க போறீங்க. அஷ்டம சனியோட ஆதிக்கமும் கூடவே வலுவிழந்திருக்கிறதால கொஞ்சம் ஆரோக்கிய விஷயத்துல கவனம் எடுத்துட்டு வாங்க. ஆரோக்கியம் உங்களுக்கு நல்லபடியாக தான் அமைஞ்சிருக்குது. இருந்தாலும் கொஞ்சம் நீங்க இந்த காலத்துல கவனம் எடுத்துக்கொள்றது நல்லது.
சில நேரங்களில் மறைமுக பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதாவது மறைமுக இடங்கள்ல ஏதாவது தொற்று ஏற்பட இந்த காலத்துல வாய்ப்பு இருக்குது. அதனால கொஞ்சம் இதை நீங்க எச்சரிக்கையா கவனிச்சுட்டு வாங்க. உடை விஷயங்களை நீங்க சரியா தேர்ந்தெடுத்து அணியிறது நல்லது. உடலை எந்த தொற்று ஏற்படாம பாதுகாத்துட்டு வர்றது நல்லது. மாசத்தோட தொடக்கத்திலேயே குருவோட செவ்வாய் இணைஞ்சிருக்கிறாங்க. இதனால லாபஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யறது குரு மங்கள யோகம் செய்வாங்க. இந்த நேரத்துல சுப செய்திகள் உங்களுக்கு கிடைக்கும். துணிவோடையும் தன்னம்பிக்கையோடு செயல்படுங்க. கல்யாணம் மாதிரியான விஷயங்கள் இல்லாமல் உங்களுக்கு இப்ப சிறப்பான பணிங்கிறது நடக்கும். அதாவது கல்யாண வாய்ப்புகள் எல்லாமே கைகூடி வரப்போகுது. தொடர்ந்து நீங்க செய்யக்கூடிய வேலையா இருக்கட்டும், பணியா இருக்கட்டும், கண்ணும் கருத்துமா வந்து செஞ்சுட்டு வாங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு ஒத்துழைப்பு கிடைக்கும். சகோதரர்கள் வகையில கூட இனி ஆச்சரியப்பட வகையில் உங்களுக்கு சொத்து வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. கட்டடம் கட்டக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதிரியான முயற்சிகள் எல்லாமே இந்த காலத்துல நீங்க செய்யலாம். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்க மேலுமே நீங்க உயர் பதவி கிடைக்கிறதுக்கு இந்த காலத்துல வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. இடமாற்று மாதிரியான விஷயம் இருந்தா தாராளமா நீங்க ஏற்றுக்கொள்ளலாம். இதனால உங்களுக்கு நன்மைங்கிறது இந்த காலத்துல உண்டாகும். அடுத்து வரக்கூடிய வாரங்கள்ல இருந்தே சுக்கிரன் உங்களுக்கு சாதகமான நிலையில தான் இருக்கிறாங்க. தனஸ்தானத்துல வர்றப்ப வருமானத்துல பற்றாக்குறை இருந்தா அது நீங்கும். வளர்ச்சி எல்லா வகையிலும் கூடி வரும். உங்க திறமைக்கு சரியான அங்கீகாரம் கிடைக்க போகுதுன்னு சொல்லலாம். மனசுல இயல்பாவே தெய்வீக சிந்தனைங்கிறது உங்களுக்கு அதிகமாக தான் இருக்குது. இனி வரக்கூடிய காலங்களும் தெய்வீக சிந்தனை அதிகரிக்கும். இதனால மனசு ஒரு லேசான மாதிரி ஒரு உணர்வு ஏற்படும். நிம்மதி இதனாலே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. தொடர்ந்து ஆலய தரிசனம் மேற்கொண்டு வாங்க. தெய்வீக சிந்தனை வளர்த்துக்கு பாருங்க. முடிஞ்சா யோகா, தியானம் இந்த மாதிரி விஷயங்களை நீங்க மேற்கொள்றது நல்லது. ஒரு சிலருக்கு பெரிய பதவிகள் எல்லாமே இந்த காலத்துல கிடைக்க வாய்ப்பு இருக்குது. உத்தியோகத்திலும் சரி, மேல இருக்கக்கூடியவங்களுடைய நெருக்கங்கிறது உங்களுக்கு இந்த காலத்துல கொஞ்சம் அனுகூலமான பலன் தான் இருக்கும். அதே மாதிரி நீங்க கேட்ட சலுகை எல்லாமே இந்த காலத்துல கிடைக்கும். வீடு கட்டுறது, கட்டுன வீட்டை பழுது பார்க்கறது, இந்த மாதிரி விஷயம் எல்லாமே உங்களுக்கு சாதகம் அமையும். பொது வாழ்க்கைன்னு வரப்ப மொத்தத்தில் உங்களுக்கு இந்த காலம் ஆதரவு பல வகையில இருக்குது. தொழிலா இருக்கட்டும், வியாபாரமா இருக்கட்டும், எல்லாமே நல்லபடியா இருக்கும். போட்டியில உங்களுக்கு அதாவது மற்றவங்க முன்னாடி நிறைய போட்டிகள் இருக்கலாம். எல்லா போட்டிகளுமே நீங்க இப்போ முன்னுக்கு வருவீங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களா இருந்தாலும் சரி, மற்றவங்களா இருந்தாலும் சரி, மனசுக்கு பிடிச்ச இடத்துல வேலை செய்ய போறீங்க. கலைஞர்களா இருக்கக்கூடியவங்க நிறைய வாய்ப்புகள் உங்களுக்கு சாதகமா கிடைக்க போகுது. மாணவர்களா இருக்கக்கூடிய கடகராசி அன்புகள் படிப்புல தொடர்ந்து ஒரு முன்னேற்றம் ஏற்படும். இதே ஆர்வத்தோட தொடர்ந்து படிச்சுட்டு வாங்க. வாழ்க்கையில மிகப்பெரிய சாதனை உங்களால் செய்ய முடியும். பிள்ளைகளோட எதிர்கால நலன் கருதி பெற்றோர்கள் நீங்க எடுக்கக்கூடிய எந்த ஒரு முயற்சியும் வெற்றி தான். பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்கு கூட இந்த காலகட்டம் சாதகமா அமைஞ்சிருக்குது. விலகி போன உறவினர்கள், உங்களை புரிஞ்சுக்காம பேசி போன உறவினர்கள் கூட இனி உங்களை தேடி வருவாங்க. உங்களை நாடி வரக்கூடிய வாய்ப்பு இந்த காலத்துல நிறையவே அமைஞ்சிருக்குது. மொத்தத்துல கடகராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் முழுவதுமே முன்னேற்றம் மிகுந்த மாதம் தான். மனசுல ஒரு துணிச்சல், தைரியம் எல்லாமே செஞ்சிடலாங்கிற ஒரு ஆர்வம் உங்களுக்கு பிறந்திருக்குது. இதனால நீங்க செய்யக்கூடிய எல்லா காரியமும் வெற்றி தான். மனமும் உடலும் ஒரு நல்ல முன்னேற்றத்துக்கு அடித்தளத்தை போட்டுட்டு இருக்கு. இதே மாதிரியான ஆர்வத்தோட செயல்பட்டுவாங்க. எல்லாமே சிறப்பு. கொஞ்சம் நீங்க எந்த ஒரு வேலையா இருந்தாலும் கவனமா எடுத்துக்கொள்றதும் அதே மாதிரி பொறுமையா கையாளுறது மட்டும்தான் அவசியம். எல்லா வகையிலும் உங்களுக்கு வெற்றிங்கிறது தொடர்ந்து கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே இது வரைக்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டிருக்கலாம்.
இனி ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சு கொள்வீங்க. கொஞ்சம் கூடவே விட்டு கொடுத்து போயிட்டு வந்தீங்கன்னா குடும்ப வாழ்க்கை அற்புதம். புதுசா நகை வாங்கக்கூடிய வாய்ப்பு, ஆடம்பர பொருள் வாங்கக்கூடிய யோகம் எல்லாமே இந்த காலத்துல அமைஞ்சிருக்குது. மொத்தத்துல உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் தான். மேலுமே நீங்க இந்த மாசம் முழுவதுமே சிறப்பு மிகுந்த மாதமா மாத்துக்கணும்னு நினைச்சீங்கன்னா சிவபெருமான் வழிபாட்டை மறக்காம செஞ்சுட்டு வாங்க. நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல கடகராசி அன்பர்கள் வரக்கூடிய 15 நாட்களுக்கும் எந்த மாதிரியான பலன்களை பெற போறீங்கிறது பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.